Tiruvallur அருகே நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் 2,27,00,000 ரூபாய் மதிப்பீட்டில் ஒரு ஏரி மற்றும் குளத்தை சீரமைக்கும் பணிகளை சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் சாமு நாசர் தொடங்கி வைத்தார். திருவள்ளூர் மாவட்டம் பூவிருந்தவல்லி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட காக்களூரில் உள்ள ஏரியை சீரமைத்து பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய வகையில் நவீனமயமாக்க ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை சார்பில் நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் 2,27,00,000 ரூபாய் மதிப்பீட்டில் மாவட்ட ஆட்சியர் பிரதாப் தலைமையில் நடைபெற்றது. இதில் 1,52,00,000 மதிப்பீட்டில் நவீனமயமாக்கும் பணிகளை சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் சாமு நாசர் தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து காக்களூர் தாமரை குளத்தையும் 75 லட்சம் ரூபாய் என 1,52,00,000 ரூபாய் மதிப்பீட்டில் சீரமைக்கும் பணிகளை அமைச்சர் நாசர் தொடங்கி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து துப்புரவு பணியாளர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு காலை உணவை அமைச்சர் நாசர் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் பூவிருந்தவல்லி சட்டமன்ற உறுப்பினர் ஆ. கிருஷ்ணசாமி, மாவட்ட திட்ட அலுவலர் ஜெயக்குமார், தலைமை பொறியாளர் ராஜவேல் உட்பட அரசு அலுவலர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.